கனடாவினுடைய ஸ்கில் மைக்ரேஷனிலே நிறைய மாற்றங்கள் வந்திருக்கின்றது. எக்ஸ்பிரஸ் என்ட்ரியிலே பல மாற்றங்கள் வந்திருக்கின்றது. குறிப்பிட்ட சில தொழில்களுக்கு அதிகமாக விசாக்களை கனடா அள்ளி வழங்கி கொண்டிருக்கின்றது. பலரும் அறிந்திராத வகையிலே கடந்த மாதம் ஆயிரம் வெளிநாட்டு ஆசிரியர்களுக்கு நிரந்தர வதிவிடத்திற்கான அழைப்பும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக கனடாவினுடைய எக்ஸ்பிரஸ் நுழைவிலே ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்களை மையப்படுத்தியதாக இந்த வீடியோ தொகுப்பு இருக்க போகிறது நேயர்களே. நிச்சயமாக இது உங்களுக்கும் உங்கள் உறவுகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக செய்திக்குள் செல்லலாம் நேயர்களே. அதாவது கனடிய அரசு தனது எக்ஸ்பிரஸ் நுழைவு திட்டத்தின் கீழே, எக்ஸ்பிரஸ் என்ட்ரி திட்டத்தின் கீழே வெளிநாட்டு ஆசிரியர்களுக்கான பிரத்யேக குடியேற்ற அழைப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றது. மே மாதம் முதலாம் தேதி அன்று நடைபெற்ற இந்த சிறப்பு தேர்விலே ஆயிரம் தகுதியான ஆசிரியர்களுக்கு நிரந்தர வதிவிடத்திற்கு, அதாவது பெர்மனன்ட் ரெசிடென்சிக்கு விண்ணப்பிக்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கனடாவின் பல மாகாணங்களில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் நோக்கில் பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட கல்வித்துறைக்கான பிரத்யேக பிரிவின் கீழ் நடைபெறுகின்ற முதல் ஆட்சேர்ப்பு இது என்று சொல்லப்படுகின்றது. கனடாவில் குடியேறி அங்குள்ள கல்வித்துறையில் பணியாற்ற விரும்பும் திறமையான வெளிநாட்டு ஆசிரியர்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பாக இது மாறியிருக்கின்றது. குறிப்பாக அந்த எக்ஸ்பிரஸ் நுழைவு விண்ணப்பத்திலே விண்ணப்பித்தவர்களுக்கு வந்து கீழ்வரும் தகுதிகளும் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது ஆங்கிலம் அல்லது பிரெஞ்சு மொழியிலே போதிய புலமை இருக்க வேண்டும், கல்வித்துறையில் உரிய கல்விக்கான தகுதி சான்றிதழ் மற்றும் சில குறிப்பிட்ட துறைகளில் கற்பித்த அனுபவம், அதாவது தொடக்க மற்றும் இடைநிலை பள்ளிகளில் கற்பித்தல், குழந்தை பருவ கல்வி அதாவது ஏர்லி சைல்ட்ஹுட் எஜுகேஷன் படிப்பித்தல், சிறப்பு தேவையுடையோருக்கான கல்விகளை கொடுத்தல், ஸ்பெஷல் நீட்ஸ் எஜுகேஷன், அதே போல கல்வி நிர்வாகம் மற்றும் கொள்கை உருவாக்கம் போன்ற சில தகமைகளும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை நேயர்களே, இந்த எக்ஸ்பிரஸ் என்ட்ரியை பொறுத்தவரையிலே இவர்கள் வழக்கமாக பல துறைகளுக்கு வந்து விசாக்களை அள்ளி வழங்குவார்கள். இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தான் இந்த கல்வித்துறை வந்து செலக்டட் ஆகி இருக்கிறது. ஸோ இதற்கு முன்னதாக பார்த்தோமாக இருந்தால் ஐஆர்சிசி வந்து சுகாதார பணியாளர்கள், அறிவியல் தொழில்நுட்பம், பொறியியல், கணித வல்லுநர்கள், இப்படியாக சந்தையிலே, அதாவது தொழிலாளர் சந்தையிலே இருக்கின்ற தேவைகளுக்கு ஏற்ப குடியேறிகளை பார்த்து பார்த்து கனடா தேர்ந்தெடுத்துக் கொண்டிருந்தது. இதற்கு முன்னதாக பார்த்தோமாக இருந்தால் ட்ரக் ஓட்டுநர்கள் மற்றும் விமான பைலட்களுக்கு வந்து இதே எக்ஸ்பிரஸ் என்ட்ரி அவைலபிளாக இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ட்ரக் ஓட்டுநர்கள் மற்றும் விமான ஓட்டிகளுக்கு வந்து அந்த எக்ஸ்பிரஸ் என்ட்ரி என்பது இல்லை. அவர்கள் அதிலே அப்ளை பண்ண முடியாது, சாதாரண விசாவில் தான் அப்ளை பண்ண வேண்டும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல புதுசாக பார்மசிஸ்ட் மற்றும் சமூக சேவையாளர்களுக்கு வந்து எக்ஸ்பிரஸ் விசா வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனுடைய விரிவான விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. ஆகவே கற்பித்தல் துறையில் அனுபவம் உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுவதனூடாக இலகுவாக உங்களால் விசாவை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல சுகாதாரத்துறைக்கும் எப்போதுமே வேலைவாய்ப்புகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே முடிந்த அளவிற்கு பாராமெடிக்கல் கோர்சஸை படிப்பதனூடாக உங்களுடைய கனேடிய கனவை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். உங்களுக்கு பயனுள்ள விசா மற்றும் வேலைவாய்ப்புகள் தொடர்பான தரவுகளை நாங்கள் அடிக்கடி வழங்க தயாராக இருக்கின்றோம் நேயர்களே. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருக்க வேண்டியது மட்டும்தான். அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருந்தால் அது மேலதிக அனுகூலங்களை கொடுக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.